Quality organic கார்டனுக்கு உங்கள் எல்லாரையும் அன்போடு வரவேற்கிறேன். குவாலிட்டி நர்சரி கார்டன் பார்த்துட்ருக்க எல்லாருக்கும் தெரியும் இது புது சேனலுன்ட்டு. இந்த சேனலில் வந்துட்டு வெறும் vegetables அண்ட் ஃப்ரூட்ஸை பற்றி வரப்போகுது. சீட் டு ஹார்வெஸ்ட், அதாவது அம்மா விதைப்புலேருந்து அறுவடை வரைக்கும். அடுத்தது மண் கலவை பாட்டிங் மிக்ஸு, அடுத்தது வந்துட்டு Fertilizers, காய்கறி உரத்துக்கு என்னென்ன Fertilizers கொடுக்கணும் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஸோ இந்த மாதிரி பலது வெஜிடபிள்ஸை பற்றி பார்க்க போகிறோம். Quality organic garden சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல்ன்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். உங்களுக்கு ஏதாவது கார்டன் ப்ராடக்ட்ஸ் வேணும்னாலோ இல்லை கார்டன் பற்றி டவுட்ஸ் ஏதாவது இருந்தாலோ கண்டிப்பாக மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா கால் கூட பண்ணுங்கள். ஸோ that ஏன்னா நான் உங்ககிட்ட இன்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு எனக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்கறி கார்டன் வச்சுருக்கவங்க எல்லாருக்குமே தெரியும் இந்த ஒரு ஃபர்டிலைசர் எவ்வளோ ஒரு முக்கியமான ஃபர்டிலைசர் அப்படின்னு. கண்டிப்பாக இந்த ஃபர்டிலைசர் வந்து எல்லாரோட தோட்டத்துலேயும் இருக்கணும், இருக்கும். அந்த அளவுக்கு இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு ஃபர்டிலைசர். இந்த ஃபர்டிலைசர் வந்துட்டு வேர் வளர்ச்சியிலேருந்து, செடியோட ஆரோக்கியத்துலேருந்து, பூச்சி தாக்குதல் எதுவும் இல்லாமல் பாதுகாக்கிறதுலேருந்து, அதே மாதிரி நிறைய காய்கள் காய்க்கிறதுலேருந்து, காய்கள் எல்லாமே பெருசாக்கிறதுலேருந்து, ஒரு பயிர் ஊக்கியாக, ஒரு பூச்சி வெரைட்டியாக, இப்படி கலந்த மல்டி பர்சனாலிட்டி வந்து இந்த ஒரு ஃபர்டிலைசரில் இருக்குது. இது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க, பஞ்சகாவியா தான். நம்ம தோட்டத்தில் எப்போவுமே பஞ்சகாவியா பாட்டில் ஸ்டாக் இருக்கணுங்க. இது வந்துட்டு ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸு நம்ம காய்கறி செடிங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்க வேண்டிய ஒரு ஊக்க மருந்து. இதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ வந்துட்டு இந்த Poovali இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இந்த பூவாளியில் வந்துட்டு ஒரு லிட்டருக்கு பத்து எம்எல் கொடுக்கலாம். ஸோ இந்த பூவாளியில் வந்துட்டு ஐம்பது எம்எல் எடுத்து ஒரு இந்த Poovali அஞ்சு லிட்டர் பூவாளியில் கலந்து ஊற்றலாம். இதை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணும்போது கேஸ் வந்து வெளியேறுங்க. ஸோ சைடாக வச்சு ஓப்பன் பண்ணிவிட்டு அந்த பூவாளிலேயே நீங்கள் ஊற்றி விட்டுடலாம். இலை வழியாகவும் வேர் வழியாகவும் தாராளம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை கண்டிப்பாக கொடுக்கலாம். ஒரு சைடு எஃபெக்ட் கூட இல்லைங்க. ரொம்ப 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 யூஸ்ஃபுல்லான ஒரு ஃபர்டிலைசர். கண்டிப்பாக எல்லாரோட தோட்டத்துலேயும் இருக்க வேண்டிய ஃபர்டிலைசர். ஸோ இந்த பஞ்சகாவியால் என்னென்னலாம் கலந்துருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மாட்டு சாணம், மாட்டு கோமியம், தயிர், அடுத்தது நெய், வெல்லம், பாசி பயறு, அடுத்தது வந்துட்டு இளநீர், இந்த மாதிரி எல்லா பொருளையும் சேர்த்து நாற்பத்தெட்டு நாள் நொதிக்க வச்சு அதை வந்துட்டு இந்த மாட்டில் பாட்டிலில் பேக் பண்ணி கொடுப்பாங்க.
இதை நம்ம கொடுக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செடியில் இருக்கிற பூச்சி தாக்குதல் அது அழியும். செடியில் வந்துட்டு வளர்ச்சி இல்லாத செடியை வந்து வளர வைக்கிறதுக்கு இது உதவும். நல்ல ஒரு பயிரூக்கியாக இது செயல்படுங்க. ஸோ இந்த மாதிரி அளவு கடந்த எல்லா ஃபங்க்ஷனுமே ஒரே ஃபர்டிலைசரில் நம்ம தாராளமாக கொடுக்கலாங்க. இதை நீங்கள் ஃபிஃப்டீன் டேஸ் ஒன்ஸ் இல்லைங்க, டென் டேஸ் ஒன்ஸ் கூட நீங்கள் ரிப்பீட்டடாக கொடுக்கலாம். அஞ்சு லிட்டர் தண்ணிக்கு ஐம்பது எம்எல் எடுத்து குலுக்கி விட்டுட்டு நீங்கள் ஊற்றி விட்டிங்கன்னா எல்லாமே சூப்பராக செடிகள் வந்து வளர ஆரம்பிக்கும். அதே மாதிரி இப்போ நீங்கள் வந்து ஒரு விதை வந்து போடுறீங்க அப்படின்னா அந்த விதையை வந்துட்டு விதை நேர்த்தி பண்ணிவிட்டு இந்த பஞ்சகாவியால் போட்டு பாருங்கள். வளர்ச்சி வந்து ரொம்ப வந்து ஃபாஸ்ட்டாகவும் இருக்கும். அதே மாதிரி நல்ல ஆரோக்கியமான செடி வளரும். அடுத்தது வந்துட்டு இதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நைட்ரஜன், பொட்டாசியம், பாஸ்பரஸ், மெக்னீசியம். இது மட்டும் இல்லாமல் கோடிக்கணக்கான நுண்ணுயிர்களும் இது உற்பத்தி ஆயிருக்குங்க. ஸோ தாராளமாக நம்ம செடிங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கலாம்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா குவாலிட்டி ஆர்கானிக் கார்டனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் அழுத்திட்டு ஆல் என்ற பட்டனையும் அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ்க்கு ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள். ஸோ that அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த